natrinai padal. முல்லை முள்ளின் ஊர்ப்பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை வினைமுற்றி மீள்வான்தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தேர்ப்பாகன். உடும்பு கொலி வரி நுணல் அகழ்ந்து நெடுங்கோட்டுப் புற்றத்து இயல் கெண்டி எள்ளு முயல் எறிந்த வேட்டுவன் சுவல் பல் வேறு பண்டத்தொடை மறந்து இருமடை கள்ளின் இன் களி செருக்கும் வன் புலக்காட்டு நாட்டதுவே அன்பு கலந்து நம்வயின் புரிந்த கொள்கையொடு நெஞ்சத்து உள்ளினள் உறைவோள் ஊரே முல்லை. நுண் முகை அவிழ்ந்த புறவின் பொறை தலை மணந்தன்று உயவுமார் இனியே. அன்பு மிகுதலாலே உள்ளங் கலந்து நம்பால் விரும்பிய கொள்கையுடனே என்றுந் தன்னெஞ்சிலே எம்மை நினைந்துறையும் காதலியின் ஊர பகற் பொழுதெல்லாம் சூழ ஆடைபரப்பி நின்று கலைத்தவழி வெளிவந்த உடும்பை ஈட்டியாலே குத்தி மண்ணின் முழுகி மறைந்து கிடக்கும் வரிகளையுடைய நுணலையை மண் வெட்டியாலே பறித்தெடுத்து நெடுகிய கோடுகளையுடைய புற்றுக்களை வெட்டிப் புகை மூட்டியை வைத்துழி வெளிவந்த ஈயலை தாழியிலே பெய்து கொண்டு வளைதடியாலே முயலை எறிந்து பற்றிய வேட்டுவன் இரவிடை அழகிய தோளிலே சுமந்து வந்த பல்வேறு வகையாகிய அப்பண்டங்களை பொதிந்த மூடையுடனே ஏனைய கருவிகளையும் மனையகத்தே போகட்டு மறந்து ஆங்கு மிகுதியாகப் பருகிய கள்ளின் இனிய மயக்கத்தாலே செருக்குண்டு கிடவா நிற்கும். வன்புலத்ததாகிய காடு சூழ்ந்த நாட்டின்கண் உளதாயிரா நின்றது. அங்ஙனம் முல்லையின் நுண்ணிய அரும்பு மலர்ந்த புறவின் கண்ணதாகிய ஊரிலிருந்தாலும் அவள் உள்ளம் பொறுமையுடையதாயிரா நின்றது. இன்று செல்லாவிடில் நனி வருந்தா நிற்கும். natrinai padal தலைவியின் ஊரைப் பற்றிக் கூறுகிறது. பகலில் வேட்டையாடி உடும்பு, நுணலை, ஈயல், முயல் போன்றவற்றைச் சேகரிக்கும் வேட்டைக்காரர்கள் கள் மயக்கத்தில் தங்கள் சுமையையும் மறந்து வீட்டில் உறங்குகிறார்கள். வன்புலக் காடு சூழ்ந்த அந்த ஊரில் முல்லை அரும்புகள் மலர்ந்துள்ளன. தலைவியின் ஊர் இப்படியிருந்தாலும் அவள் பொறுமையிழந்து தலைவனுக்காக வருந்துவாள் எனப் பாடல் கூறுகிறது. தலைவியின் அன்பு மற்றும் பிரிவுத் துயரை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.